எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக உலக அழகி. சிப்பிக்குள் முத்து வளர சிந்தையிலே களி வளர வித்தான விதியதுவோ விளைந்து நல் பருவமாக. சிப்பிக்குள் முத்து வளர சிந்தையிலே களி வளர வித்தான விதியதுவோ விளைந்து நல் பருவமாக. முத்தை தாங்கும் சிலையழகி முகத்தில் ஒரு களியுடனே அசைந்து வரும் தாய் தேராக ஆடியவள் நடக்கையிலே உலக அழகி தோற்று விடுவாள். உதரத்து சுமையினிலே உள்ளத்து களியினிலே ஆடிவரும் தனியழகே என்னை அசைத்து வீழ்த்தும் உனதழகே. உதரத்து சுமையினிலே உள்ளத்து களியினிலே ஆடிவரும் தனியழகே என்னை அசைத்து வீழ்த்தும் உனதழகே. தாயான தனியழகே தாசன் அவன் உன் அடிமை. தாயான தனியழகே தாசன் இவன் உனது அடிமை. கால் கொண்ட வலியதனை இவன் கண் கொண்டு உணர்ந்திடுவான். பாலூரும் பனியழகே பார்படும் பாதமழகே. பாலூரும் பனி அழகே பார்படும் பாதம் அழகே. தேனாக மொழியழகே தேனான மொழியழகே அவள் தேவையில்லா கோபமழகே. தேனான மொழியழகே அவள் தேவையில்லா கோபமழகே. தானாக ஏதும் கேளாள் நான் தள்ளி நில்லு செய்வேன் என்றால் வீணாக விழியுயர்த்தி விருப்பமின்மையை காட்டிடுவாள். தானாக ஏதும் கேளாள் நான் தள்ளி நில்லு செய்வேன் என்றால் வீணாக விழியுயர்த்தி விருப்பமின்மையை காட்டிவிடுவாள். கனி நிறைந்த கற்பகதருவே கவலை மறந்து களி கொள்ளு. பாத பூஜை செய்ய பக்தனுண்டு பரந்த உலகில் வழிகளுண்டு. தருபவன் அவனே தருவான் அவனே. தருபவன் அவனே தருவான் அவனே. நன்றி, வணக்கம். உங்களது கருத்துக்களை ஆவலுடன் எதிர்பார்த்தபடி துளசிதன். நன்றி, வணக்கம்.